வணக்கம். மரணம். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்ற தத்துவ வரிகளுடன் கூடியது மரணம். கட்டிய மனைவி சலிப்படைந்து எட்டி உதைப்பதற்கு முன் மரணம் வந்துவிட வேண்டும். பெற்ற பிள்ளை சனியனே என்று சொல்லுவதற்கு முன் மரணம் வந்துவிட வேண்டும். சொத்து சேர்த்து தகப்பனை தவிக்க விட்டு சொத்துக்கு மக்கள் அடித்து கொள்ளும் நிலை வருவதற்குள் மரணம் வந்துவிட வேண்டும். இழுத்து கொண்டிருப்பதை பார்த்து நாளை போக வேண்டும் என்று பிள்ளை வணங்குவதற்கு முன் மரணம் வந்துவிட வேண்டும். மூன்று வேளை உணவில் ஒரு வேளை உணவை கொடுத்து திண்டு தொலை சனியனே என்று சொல்வதற்குள் மரணம் வந்துவிட வேண்டும். உறவுகள் எல்லாம் கூடி அறியாமல் செய்த பாவத்தை எடுத்து கைதட்டி சிரிப்பதற்குள் மரணம் வந்துவிட வேண்டும். நோய் இல்லாத உடல் ஆரோக்கியமாக இருக்கும் நேரத்தில் மரணம் வந்துவிட வேண்டும். பெற்ற பிள்ளைகள் எட்டி உதைப்பதற்குள் மரணம் வந்துவிட வேண்டும். நீ எல்லாம் வாழ்ந்து என்ன பயன் என்று மனைவியும் பிள்ளைகளும் சொல்வதற்குள் மரணம் வந்துவிட வேண்டும். நன்றி, வணக்கம்.